பூர்ணி, என்ன காவில உடுத்திருக்க? பழனி மலைக்கு போறேன்.
இல்ல, சபரிமலைக்கு.
என்னது சபரிமலைக்கா? சபரிமலைக்கு பொம்பளைங்களா போக கூடாதுடி. அப்படி போனா வீட்டு விளக்குக்கு முன்னாடி போகணும், இல்ல பின்னாடி போகணும்.
ஏன் நான் போனா என்னவா?
பிரம்மச்சரிய விரதம் இருந்து வர்ற பக்தர்களுக்கு இடையில பரகதாபம் ஏற்படுது ஒரு வயசியாதா?
ஏன் ஆம்பளைங்களால கட்டுப்படுத்த முடியாதோ?
வாழ்க்கையே வெறுத்துட்டு போன முனிவர்களே பொம்பளைங்களை பார்த்து தடம் புரண்டுட்டாங்கன்னா வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க எம்மாத்திரம்? தங்களை கட்டுப்படுத்தி பிரம்மச்சரிய விரதம் இருந்து வர்ற பக்தர்களுக்கு இடையில, அதுவும் ஆண்களே கூடுற அந்த இடத்துக்கு பருவமுள்ள பெண்கள் போனா அவங்களை சபலப்படுத்தாதா? போக வேணாம்னு சொல்றதுக்கு இது மட்டும் முக்கிய காரணம் இல்ல. மணிகண்டன் கல்யாணமே வேண்டான்னு தானே பிரம்மச்சரியத்தை யாரு கடைபிடிச்சு வராங்களோ அவங்க மட்டும் என்ன தரிசிச்சா போதுன்னு சபையில கோயில கட்ட வச்சு உட்கார்ந்து இருக்காரு. ஐயப்பன் கிட்ட விளையாட்டு வேணாண்டி. ஏன்னா மனிதர்களோட மனிதனா வாழ்ந்த, அதுவும் இப்ப வாழ்ந்துகிட்டு இருக்கிற தெய்வம் ஐயப்பன்.
என் இஷ்டம், அவரை பார்க்க எனக்கு ஆசை, நான் கண்டிப்பா போகத்தான் போறேன்.
ஐயப்பா, இவ ஒரு அப்பாவி பொண்ணு, இவளுக்கு துணையா இருந்து நீதான் காப்பாத்தணும். சாமியே சரணம் ஐயப்பா, சாமியே சரணம்.
சுவாமி சரணம் ஐயப்ப சரணம் சுவாமியே ஐயப்போ சுவாமி சரணம் ஐயப்ப சரணம் சுவாமியே ஐயப்ப.
சுவாமியே ஐயப்போ கல் முள் காலுக்கு மெத்து பாத வளர்ந்த தேக வளர்ந்த சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சுவாமி சரணம் ஐயப்ப சரணம் சுவாமியே.
சுவாமி சரணம் ஐயப்ப சரணம், சுவாமி சரணம் ஐயப்ப சரணம், சுவாமியே ஐயப்போ, சுவாமியே ஐயப்போ, சுவாமியே ஐயப்போ, சுவாமியே ஐயப்போ, சாமியே ஐயப்போ, சாமியே.
ஏம்மா இந்த மாதிரி சின்ன பொண்ணுகளா மலைக்கு வரக்கூடாது, புனிதமான இடத்தை வந்து கலங்கப்படுத்துறீங்களே.
ஏன் எங்களுக்கு ஐயப்பனை தரிசனம் பண்றதுக்கு ஆசை இருக்காதா?
நெருப்புல ஈ உட்காரணும்னு ஆசைப்பட்டா விளைவு என்ன ஆகும்மா? பெரியவங்க எதுக்காக இந்த கட்டுத்திட்டத்தை வச்சிருக்காங்கன்னா?
நீங்க இப்ப என்ன சொல்ல போறீங்கன்னு எனக்கு தெரியும். இதெல்லாம் ஐயப்பன் வகுத்த நீதின்னு சொல்ல போறீங்க. நாங்கெல்லாம் வரக்கூடாதுன்னு அந்த ஐயப்பனே நேர்ல வந்து சொல்லட்டும், அப்புறம் நான் திரும்பி போயிடுறேன். சாமி சரணம். சாமியே சரணம் ஐயப்பா.
ஐயப்பா, நான் நாற்பது வருஷமா இந்த மலைக்கு வர்றேன். இப்போ உன் பேரை சொல்லி இப்படி எல்லாம் சில பேரை அநியாயம் பண்றாங்க. இந்த தடவை பதினெட்டாம் படியோட என் வாழ்க்கைய முடிச்சிடுப்பா. இனிமேலும் உன்னை கலங்கப்படுத்துறத என்னால தாங்கிக்க முடியாதப்பா. இதுக்கெல்லாம் நீதான் ஒரு முடிவு கட்டணும். சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா.
சாமியே ஐயப்போ, சாமியே ஐயப்போ.
<laughs>
இப்படி ஒரு பொண்ணு இந்த நடுக்காட்டுல பாப்பேன்னு நான் நினைச்சு பார்க்கவே இல்லை.
நீங்க எல்லாம் சாமிங்க தானே?
ஆசாமிங்க.
மாலை போட்டிருக்கீங்க.
நாங்களா போட்டுக்கிட்ட மாலை வேணும்னா மாத்திக்கலாமா?
ஐயப்பா, பல பேர் புத்தி சொன்னதை கேட்காம வந்த எனக்கு தண்டனையை கொடுத்துறாத ஐயப்பா, என்னை காப்பாத்து ஐயப்பா. சுவாமியே சரணம் ஐயப்பா, சுவாமியே சரணம் ஐயப்பா, சாமியே சரணம் ஐயப்பா, சாமியே சரணம் ஐயப்பா, சாமியே சரணம் ஐயப்பா,
ஐயோ, ஐயப்பனை கூப்பிட்டா நமக்கேண்டா வம்பு? ஐயப்பா, நான் ஒண்ணும் தப்பு பண்ணல ஐயப்பா, என்ன மட்டும் காப்பாத்து ஐயப்பா.
ஏய், எங்கடா போற?
சாமியே சரணம் ஐயப்பா, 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 சாமியே சரணம் ஐயப்பா.
நீங்க ரெண்டு பேரும் மட்டும் விளையாடுங்க, நான் யாராவது வர்றாங்களான்னு பாக்குறேன்.
நீ மட்டும் மெட்ராஸ்லயே என் கண்ணில் பட்டிருந்தீனா உன்னுடைய விலை ஒரு லட்சம். What a beautiful nose.
வேண்டாம், என்ன அப்படி பார்க்காத. நான் கட்டி இருக்கிறது ஐயப்ப வஸ்திரம், நான் போட்டிருக்கிறது ஐயப்ப மாலை. வேண்டாம், என்ன அப்படி பார்க்காத, உன் கண்ணு கெட்டு போயிடும்.
இதுவரை நான் பார்த்து பொண்ணுங்க தான் கெட்டு போயிருக்காங்க, என் கண்ணு கெட்டு போனதே இல்லை.
யாரா இவன்? பேசியே நேரத்தை வீணாக்கிடுவான் போல இருக்க. எவ்வளவு நேரமா பெருமூச்சு விடுறது? ஏய், ஆரம்பிக்கலாமா?
சாமியே சரணம் ஐயப்பா, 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 சாமியே.
அட என்ன
ஐயப்பா அவங்களை காப்பாத்திட்டான்.
யாரா இவன்? புலி இழுத்துட்டு போச்சுன்னா ஐயப்பன் காப்பாத்திட்டானா?
இது நிச்சயமா ஐயப்பனோட வேலைதான்.
ஏய், ஐயப்பனோட வேலை நான் தப்பா நடந்துட்டு நம்மள எல்லாம் எடுத்துட்டு போனோம்.
எப்படியோ நமக்கு ஆகாரமாக வேண்டியவன் புலிக்கு ஆகாரம் ஆயிட்டா. சரி வாங்கடா.
ஐயப்போ ஐயப்பா சுவாமியே சுவாமியே ஐயப்போ சரணம் ஐயப்பா சுவாமி ஐயப்போ சுவாமியே ஐயப்போ சுவாமி ஐயப்போ சுவாமியே சரணம் ஐயப்பா சுவாமி ஐயப்போ சுவாமி.
சரணமையப்பா. பயப்படாதம்மா.
சாமி, நாங்க வரக்கூடாதுன்னு ஐயப்பனே உணர்த்திட்டாரு. அந்த பகவானே புலியா வந்து என் கற்பையும் காப்பாத்திட்டாரு. சுவாமி, என் இருமுடி இருக்கிற பக்கத்திலேயே என்னையும் கொண்டு வந்து சேர்த்துட்டாரு. இந்த இருமுடியை கொண்டு போய் ஐயப்பனுக்கு அபிஷேகம் பண்ணிடுங்க. நான் திரும்பி போறேன். என்ன மாதிரி பருவம் உள்ள பெண்கள் பல.
சரணமையப்பா. பயப்படாதம்மா.
சாமி, நாங்க வரக்கூடாதுன்னு ஐயப்பனே உணர்த்திட்டாரு. அந்த பகவானே புலியா வந்து என் கற்பையும் காப்பாத்திட்டாரு. சுவாமி, என் இருமுடி இருக்கிற பக்கத்திலேயே என்னையும் கொண்டு வந்து சேர்த்துட்டாரு. இந்த இருமுடியை கொண்டு போய் ஐயப்பனுக்கு அபிஷேகம் பண்ணிடுங்க. நான் திரும்பி போறேன். என்ன மாதிரி பருவம் உள்ள பெண்கள் மலைக்கு வரக்கூடாது.